தற்பொழுது குரூப் 4 ரிசல்ட் வந்திருக்கு. அந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மையத்தை சேர்ந்த அனுசி அவர்கள் ஓவரால் வந்து 700 ரேங்கில் இருக்காங்க. அவர்கள் சேர்ந்த உரையாற்றுவார்கள்.
பேசலாம் வேணாம் சார், பேசலாம் சார், பயமா இருக்கு. வேண்டாம் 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 வேண்டாம்.
சும்மா பேசுகிறாங்க. சரி, மைக்கில் தான் பேசுகிறேன்.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே.
எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் பேசுறத கேக்குதா? மைக்கில் பேச கொஞ்சம் தயக்கமா இருக்கு, அதான். இங்கே நான் ஒவ்வொரு தடவை எக்ஸாம் இது ஃபஸ்ட் டைம் கிடையாது. நான் 3 தடவை குரூப் 4 எழுதியிருக்கேன். 2 தடவை குரூப் 2 மெயின்ஸ் எழுதி பாஸ் பண்ணியிருக்கேன். ஒரு தடவை கூட ஃபெயில் ஆனதே இல்லாமல் செலக்ட் ஆகலை. நான் வேணான்னு விட்டு போகும்போதெல்லாம் சமயத்தர சார் தான் ஃபோன் அடிப்பார் மொதல் ஆளாக. எனக்கு போகாத போகாதன்னு சொல்லி என்னை இழுத்து பிடிச்சதே அவர் தான். அவர் இல்லைன்னா நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னோட எல்லா நல்லது கெட்டதுலையும் நம்ம சார் 2 பேருமே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் அது பத்தாது. நீங்கள் கொஸ்டின்ஸ் மட்டும் திரும்பி திரும்பி மட்டும் படிங்க. இங்கேருந்து வெளியே போகாமல் நம்ம ஏற்கனவே படித்ததை மட்டும் திரும்பி திரும்பி படிங்க. மேக்ஸ்க்கு வந்து அக்கா இல்லைன்னா நான் இல்லைன்னு தான் சொல்லலாம். எனக்கு எப்படி எழுதணும், எந்த ஷார்ட்கட் போகணும்னு சொல்லி கொடுத்ததே அக்கா தான். அக்காவுக்கு ரொம்ப நன்றி. இங்கே இருக்க எல்லாருமே எனக்கு ஸ்கூல் காலேஜில் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாது. இங்கே வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு ஃப்ரெண்டை எடுத்துக்கிட்டேன். கிளாஸ் எடுக்கிறவங்க தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். க்ளோஸாக பழகுனேன். அவங்கள்ட்ட வந்து நோட்ஸ் எல்லாமே நான் வாங்கினேன். இங்கே நான் குரூப் ஒர்க்கு இங்கே வரல, ஆனால் வீட்டில் இருந்து என்னை கைட் பண்ணார் நம்ம சார் தான் கைட் பண்ணார். கொஸ்டின்ஸ் எல்லாமே எனக்கு வார வாரம் வந்துடும், ஆன்சர் கீயும் வந்துடும். தமிழ் கொஸ்டின் எடுன்னு சொன்னார். அது நாலுக்குமே எனக்கு ஆப்ஷன் வேணும்னு அடம்பிடிப்பார். நாலுக்குமே நான் தேடி கண்டுபிடிச்சனால தான் குரூப் 4 தமிழ் கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதனால் நீங்களும் கொஸ்டின் எடுங்க, கிளாஸ் எடுங்க, டெஸ்ட்டு நல்லா ஃபாலோ பண்ணுங்க. Thank you.